அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் தமிழக முதல்வர் பெருமரியாதைக்குரிய அண்ணன் புரட்சித் தமிழர் பெருமதிப்பிற்குரிய திரு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சிட்லபாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக சார்பில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 3க்கு உட்பட்ட இடங்களில் வாழும் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக நிறைவேற்றவும், மக்களுடைய நலன் கருதி கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தவும் இந்த மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செம்பாக்கம், சிட்லப்பாக்கம் இந்த பகுதி கழக சார்பில் இந்த கூட்டத்துக்கு, கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நிறைய பேர், ஒரு 1000க்கும் மேற்பட்டானோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. மேலும் இந்த சிறப்பு விருந்தினர்களாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தினவங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சிட்லபாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக சார்பில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரும் மரியாதைக்குரிய அக்கா ப. வளர்மதி அக்கா அவர்கள், முன்னாள் அமைச்சர், கழக மகளிர் அணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், இவங்க தலைமை வகித்தார்கள். பெருமதிப்பிற்குரிய சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் ஐயா அவர்கள் முன்னிலை. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர், முன்னாள் எம்பி ஐயா அவர்கள் முன்னிலை. மேலும் பெருமரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா TKM Chinnaiya BA ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய முன்னாள் பரங்கிமலை மேற்கு ஒன்றியம் கழக செயலாளர் பெருமரியாதைக்குரிய திரு NC Krishnan ஐயா அவர்கள், இவர்கள் எல்லாரும் பங்கேற்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 3க்கு உட்பட்ட இடங்களில் வாழும் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக நிறைவேற்றவும், மக்கள் நலன் கருதி கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செம்பாக்கம் பகுதியில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் எம்ஜேஎஃப் லயன் பெருமரியாதைக்குரிய திரு CM Santhakumar MBA ஐயா அவர்கள், மாவட்ட மாணவர் அணி செயலாளர், முன்னாள் நகரமன்ற தலைவர், செம்பாக்கம் நகராட்சி. இவங்க இந்த விழாவை ஏற்பாடு செய்தார்கள். இந்த விழாவிற்கு நிறைய ஆயிரக்கணக்கானோர் வந்திருந்தாங்க. அனைவருக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். காவல்துறைக்கும் நன்றி சொல்கிறோம். மேலும் பெருமரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர்கள், மரியாதைக்குரிய அக்கா ப. வளர்மதி அக்கா அவர்கள், கழக மகளிர் அணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர், மேலும் நம்மளுடைய முன்னிலை பெருமதிப்பிற்குரிய செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமரியாதைக்குரிய திரு சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர், அனைத்துலகம் எம்ஜிஆர் மன்ற தலைவர் பெருமரியாதைக்குரிய திரு TKM Chinnaiya BA ஐயா அவர்களுக்கும், NC Krishnan ஐயா அவர்கள் பெருமரியாதைக்குரிய முன்னாள் பரங்கிமலை மேற்கு ஒன்றியம் கழக செயலாளர் அவர்களுக்கும், விழாவில் பங்கெடுத்து கொண்ட தொண்டர்கள் அனைவருக்கும், மேலும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றவும், கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தவும் என்பதற்காக நடைபெற்றது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவருக்கும் நன்றி. பெருமரியாதைக்குரிய செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.